appendix பொதுவாக நானே வந்து ஒரு 60 70 10 வயசுக்குள்ளேயே அறுவை சிகிச்சை இல்லாமல் நான் பல பேர் சரியாக இருக்காங்க. ஸோ அந்த வகையில் குடல் வாழ்வு அப்படின்றது என்ன அப்படின்னா, எடுத்தோடனே இந்த நோய் வர்றதில்லை. நம்மளுடைய உணவு பழக்கம் தவறாக இருக்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அப்பப்போ நம்மளுடைய வயிற்று வலி வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு தெரியாமலே இந்த வலி நிவாரணி மருந்துகளை கொடுத்து வலியை மட்டும் நிறுத்திட்டு நோயை வளர்த்துறோம். அது உச்சக்கட்டத்தில் தான் நீங்கள் வந்து வெடிச்சிருது, உங்களுடைய இந்த appendix வாழ்வெல்லாம் கெட்டுப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அறுவை சிகிச்சை அந்த நிலைமைக்கு போகிறதுக்கு அடிப்படை காரணமே நாம தாங்க. ஆரம்பத்திலே உங்களுக்கு குழந்தை வயிற்று வலி இந்த மாதிரி இருக்கும்போது உணவு பழக்கங்களை மாற்றினாவே அவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படாமல் தடுத்துடலாம். அதே போல் உங்களுக்கு உண்மையிலே இந்த வலி இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குன்னா நேரடியாக அக்குபஞ்சர் சிகிச்சை பண்ணுங்க, உங்களுக்கு விரைவாக குணமாயிரும். அறுக்கணும், அறுவை சிகிச்சை செய்யணும்னு அவசியமே இல்லைங்க.